ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும்
சிறுமைப்பட்டவனுமாய் இருக்கிறேன்.
சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினாறு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். பலருடைய வாழ்வில் தனிமை ஒரு சவாலாக அமைந்து விடுகிறது. இந்த சவாலை சமாளித்து முறியடிக்க உத்தமமான வழி நாம் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடன் இணைந்து விடுவதுதான். தாவீதும் அவன் மனுஷரும் சிக்லாகுக்கு வந்து சேர்ந்தபோது பட்டணம் அமலேக்கியரால் சுட்டரிக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. இவருடைய மனைவி மற்றும் பிள்ளைகளையும் கொண்டு போய்விட்டார்கள். தாவீதும் அவனது மனுஷரும் அழுகிறதற்கு கூட பலனில்லாமல் நின்றனர். போதாததற்கு மன கிளேசத்தினால் தாவீதையும் கல்லெறிய வேண்டும் என்றனர். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். ஆனாலும் தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். கர்த்தருடைய பலத்தினால் தான் இழந்தவைகளை எல்லாம் திரும்ப பெற்றுக் கொண்டான். வேதத்திலே ஆபிரகாம், யாக்கோபு, யோசேப்பு என்று பலரது வாழ்விலே தனிமை அனுமதிக்கப்பட்டது. ஆனால் கர்த்தர் அத்தனை பேரையும் உயர்த்தினார். பத்மு தீவில் தனிமையாய் இருந்த யோவானுக்கு இனி வரும் காரியங்களை வெளிப்படுத்தினார். கர்த்தர் நமக்கு தனிமையை அனுமதிப்பாரானால் நிச்சயம் கர்த்தருக்கு நம்மில் ஒரு நோக்கம் இருக்கும். ஆகவே தனிமை நேரிடுமானால் தவித்து போகாமல் கர்த்தரின் கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அவர் தனிமையை நமக்கு இனிமையாக மாற்றி தருவார். கர்த்தர் கட்டுண்டவர்களை விடுதலை ஆக்குகிறார்.
ஜெபம் செய்வோம்.
தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிற கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் பிதாவே, தனிமை உணர்வு எங்களில் ஏற்படாமல் காத்துக்கொள்ளும். தனிமையை மகிழ்வாய் மாற்றும் உங்க கரங்களில் எங்களை ஒப்புவிக்கிறோம். அன்பின் ஆண்டவரே, வேதனை என்னும் இருள் எங்களை சூழ்ந்து கொள்ளும் போது உமது அன்பின் கரத்தினால் எங்களை தாங்கி உமது திருச்சித்தத்தின்படி எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, அச்சுறுத்தும் அபாயமும் இச்சையும் கசப்பும் நிறைந்த இந்த உலக வாழ்க்கையில் தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களை பாதுகாத்து உமக்கு பிரியமான வழியிலே நடந்து உமக்கு பிரியமானதை செய்து உம்மை மகிமைப்படுத்த கிருபை தந்தருளுங்க. ஆண்டவரே, நீர் உன்னதமான தேவன் என்பதையும் உம்முடைய நிழலிலே அடைக்கலமும் ஆசீர்வாதமும் ரட்சிப்பும் உண்டு என்பதையும் உலகின் அனைத்து மக்களும் கண்டுகொள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் நீர் அடைக்கலமும் பெலனும் அரணான கோட்டையுமாயிருந்து சகல தீமைக்கும் விலக்கி காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பிரிவினையின் ஆவியின் கிரியைகள் இயேசுவின் இரத்தத்தால் அழிக்கப்படவும், பிரிந்தவர்கள் இணைந்து வாழவும் இரட்சிப்பில் கலிகூறவும் தேவன் இரக்கம் செய்திடமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொருவரின் அனுதின தேவைகள் சந்திக்கப்படவும், முயற்சிகள் வாய்க்க பண்ணவும், விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளில் நன்மைகள் கிடைக்கவும், அப்பம் தண்ணீர் ஆசீர்வதிக்கப்படவும், வேலை தொழில் வியாபாரம் விவசாயம் விருத்தி அடையவும் ஜெபிக்கிறோம். தேவனே, நெடுநாளாய் வியாதியினால் சரீர பலவீனத்தோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணமடைய செய்ய ஜெபிக்கிறோம். தகப்பனே, மது பிரியர்கள் மனம் திரும்பவும், குடும்பத்தில் வறுமை வேதனை துன்பம் நீங்கி சமாதானம் உண்டாகவும், போதை பழக்கத்துக்கு அடிமைப்பட்டவர்கள் விடுவிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்தம் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறிந்து கொள்ளவும் ரட்சிக்கப்படவும், தொழில் வளம் பெருகவும், வேலை வாய்ப்புகள் உருவாகவும், விளைச்சல்கள் பெருகவும், விலைவாசி குறையவும், பொருளாதாரம் மேம்படவும், கடன் சுமைகள் குறையவும், ஆளுகிறவர்கள் உண்மையாய் நேர்மையாய் கர்த்தருக்கு பயந்து நீதியாய் செயல்படவும், வளமான தேசம் உருவாகவும் ஜெபிக்கிறோம். மிஷினரிகள் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஊழிய எல்லைகள் விரிவடையவும், குடும்பத்தினர் சாட்சியாக வாழவும், பணித்தளங்களில் தேவ கிரியை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நெடுங்காலமாய் கர்ப்பத்தின் கனிக்காய் விண்ணப்பிப்பவருக்கு கர்த்தர் இரக்கம் செய்து அன்னாளை ஆசீர்வதித்த தேவன் அவர்களை ஆசீர்வதித்து சந்ததி விளங்கச் செய்ய வேண்டுமாயும், கர்ப்பஸ்திரீகளுக்கு ஆரோக்கியமான சுகப்பிரசவம் உண்டாகச் செய்து தாயும் சேயும் சுகபத்திரமாய் காக்கப்படவும், திருமணத்திற்காக வரன் தேடும் பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்து அவர்கள் குடும்பம் கட்டி எழுப்பப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.